காரை மாற்றி ஓட்டுறதுக்கு வேற ஆள் இல்லைனாலும் டீ குடிச்சிக்கினே வண்டியை நிறுத்தாமல் போய்கிட்டு இருக்கிற மாதிரியான வசதி டெஸ்லாவை தவிர வேற எதில் முடியும்? இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் குண்டு மழை பொழிந்து சண்டை போட்டுக்கின்னு இருந்தாலும் எலான் மஸ்க்கு டெஸ்லா காரில் நியூ ஃபியூச்சரை இன்ட்ரடியூஸ் பண்ணி அவர் செய்கிற வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருக்காப்லையே. அமெரிக்க மக்கள் இதுக்கப்புறம் டீக்கு மட்டும் இல்லை, டின்னருக்கு கூட வண்டியை ஓரம் கட்டணும்னு அவசியம் இல்லை. இப்படிப்பட்ட வசதி வாய்ப்புகளை நாம் இந்தியாவில் பயன்படுத்துறதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியல. ஏன்னா நம்ம ஊர் சாலைகளுடைய தரம் அந்த அளவுக்கு இருக்குது. இந்த வீடியோ பல மில்லியன் பேரால பார்க்கப்பட்டு பகிரப்பட்டு சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு.